நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு சனாதன ஹிந்து என்று உரக்க சொல்லுங்கள். யாராவது கேட்டீங்கன்னா, நீ யாருன்னு கேட்டா, நான் நாடாரு, நான் செட்டியாரு, நான் நாயரு, நான் கப்பள்ளி, நான் பள்ளர், நான் பறையர், நான் புலையர் என்று சொல்லாதீர்கள். நீ யார் என்று கேட்டால் நான் ஒரு ஹிந்து என்று சொல்லி பழகுங்கள். நான் ஹிந்து. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பகல்காமில் இருபத்தி ஆறு பேர் இறந்தார்கள். எதற்காக இறந்தார்கள்? அவங்க சாக காரணம் என்ன? அவங்க செஞ்ச தப்பு என்ன? அவர்கள் ஹிந்துவாக இருந்தது மட்டுமே காரணம். அவர்களின் ஆடைகளுக்குள் மதத்தை தேடியவர்கள் இருபத்தி ஆறு பேரையும் சுட்டுக் கொன்றார்களே. நீ ஹிந்து என்ற காரணத்தினால் நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஹிந்துக்கள் வாழ்கிற நாட்டில் நீ ஹிந்து என்றால் சுட்டுக் கொல்லுவோம் என்ற நிலை இருக்கிறது என்று சொன்னால், அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் உரக்க சொல்ல வேண்டாமா? நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு ஹிந்து என்று. நம் நடையில், நம் உடையில், நம் பாவனையில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய செயலில், நாம் உண்ணும் உணவில், நம்முடைய வீட்டில் அனைத்திலும் நான் ஒரு ஹிந்து என்பதை பகிரங்கமாக பறைசாற்றுங்கள். யாருக்கும் கவலைப்படாதீர்கள், யார் குறித்தும் கவலைப்படாதீர்கள். நான் ஒரு ஹிந்து. திருநீறு பூசுங்கள், குங்குமத்தை வையுங்கள், சந்தனத்தை வையுங்கள், நான் ஒரு ஹிந்து என்று ஆணித்தரமாக சொல்லுங்கள் நண்பர்களே. ஹிந்து நானெனும் பெருமிதத்திலே நெஞ்சு விம்ம வேண்டும். பாட்டிருக்கிறது. ஹிந்து நானெனும் பெருமிதத்திலே நெஞ்சு விம்ம வேண்டும். நம்முடைய ஹிந்து என்பதில் பெருமைப்பட வேண்டும். பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஆலயத்துக்கு போங்கள், இறைவனை கும்பிடுங்கள், விளக்கை ஏற்றுங்கள், விளக்கை அணைக்காதீர்கள். விளக்கை அணைப்பது நம்முடைய சனாதன தர்மம் அல்ல, விளக்கை அணைப்பது நம்முடைய கலாச்சாரம் அல்ல. விளக்கை ஏற்றுங்கள், பிறந்த நாளை கொண்டாடுங்கள். எப்படியெல்லாம் நாம் ஹிந்துவாக வாழ முடியுமோ அப்படியெல்லாம் ஹிந்துவாக வாழ முயற்சி செய்யுங்கள் என்று கேட்டு, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, துக்கங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லாத மனிதர்கள் இல்லை. பிரச்சனைகளுக்காக மதம் மாறாதீர்கள். பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லாத மனிதர்கள் இல்லை. எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நான் இதுவரைக்கும் மதம் மாறணும்னு நினைச்சா முப்பத்தி எட்டு வாட்டி சாமியை மதத்தை மாற்றி இருக்கலாம். அவ்வளவு பிரச்சனைகள் எனக்கு இருக்கிறது. மதம் மாறாதீர்கள். கஷ்டங்களும் துக்கங்களும் எல்லாருக்கும் வரும். நம்முடைய அம்மாவிடம் வாருங்கள். அம்மா தாயே, நான் உன்னை சரணடைந்தேன், என் பிரச்சனைகளுக்கு நீ தீர்வு கொடு என்று நம்ம அம்மாவிடம் கதறிடுங்கள். அன்னை கருணை உள்ளம் கொண்டவள், நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பாள் அல்லது பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான சக்தியை நமக்கு கொடுப்பாள். ஆக நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்முடைய அம்மாவின் கையில் ஒப்படையுங்கள். அவளிடம் கதறுங்கள், அவளிடம் சொல்லி அழுங்கள் நம்முடைய பிரச்சனைகளை. அல்லாமல் தயவுகூர்ந்து மதம் மாறாதீர்கள் என்று கேட்டு என்று கேட்டு ஹிந்துவாக பிறந்த நாம் ஹிந்துவாக மட்டுமே வாழ்ந்து ஹிந்துவாக மட்டுமே சாக வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த். ஒரு மூணு வாட்டி ஜெய் ஹிந்த் சொல்லுவேன். எனக்காக எல்லாரும் கேட்டு சத்தமா சொல்லணும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கே. நன்றி, வணக்கம்.